அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம Belt Hold Candlestick Pattern பற்றி பார்க்க போகிறோம். இதை வந்து belt hold line candlestick pattern கூட வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா bullish belt hold candlestick pattern, அப்புறம் பார்த்தீங்கன்னா பியரிஷ் ஹோல்டு கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன் அப்படின்னு வந்து ரெண்டு வகையில் வந்து இது இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த bearish belt hold candlestick pattern. இது வந்து பார்த்தீங்கன்னா bullish belt hold candlestick pattern அப்படின்னு அர்த்தம். அதாவது வந்து ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டோட்டலாக அப் ட்ரெண்ட் இருக்கும் பொழுது, அதாவது வந்து ஒரு சார்ட்டில் வந்து டோட்டலாக அப் ட்ரெண்ட் இருக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து ஒரு பியரிஷ் கேண்டில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பியரிஷ் கேண்டில் எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த ரியல் பாடி வந்து நல்ல லென்த்தியாக இருக்கணும். அது மாதிரி வந்து லோயர் ஷேடை வந்து சின்னதாக இருக்கணும். ஆனால் அப்பர் ஷேடை வந்து சுத்தமாக இதில் வந்து இருக்கவே கூடாது. ஸ்டாக் ப்ரைஸ் அப் ட்ரெண்டில் இருக்கும்பொழுது இது மாதிரி தனியாக ஒரு பியரிஷ் கேண்டில் வந்து உருவானால் அது வந்து bearish belt hold candlestick pattern அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் அப் ட்ரெண்டில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு bearish belt hold candlestick pattern உருவானா அந்த ஸ்டாக் ப்ரைஸ் மறுபடியும் டவுன் ட்ரெண்ட் நோக்கி வந்து திரும்பும், அதோடைய ட்ரெண்டை வந்து மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து இது வந்து உறுதிப்படுத்தும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு சார்ட்டில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சன்ஃபார்மாவுடைய சார்ட்டை வந்து எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள், இந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் சரி உங்களுக்கு வந்து ட்ரெண்ட் அப்பு காட்டும். ஸோ இங்கேருந்து பார்த்தாலும் சரி உங்களுக்கு ட்ரெண்ட் வந்து அப்பு. இந்த இடத்துல பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இந்த இடத்த பாருங்கள், ஒரு bearish belt hold candlestick pattern வந்து உருவாயிருக்குங்களா? அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு பாருங்கள், திரும்பி ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டவுன் ட்ரெண்டில் கண்டினியூவாக போயிருக்கா. ஸோ இது வரைக்கும் அப் ட்ரெண்ட் இருந்த ஸ்டாக்கு இந்த இடத்துல ஒரு bearish belt hold candlestick pattern உருவான பிறகு அதோட ட்ரெண்ட் வந்து டோட்டலாக டவுன் ட்ரெண்டில் வந்து மாறிடுச்சு. இதில் வந்து எங்கே வந்து செல் பண்ணணும், எங்கே வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு டவுனில் ஆகும்போது எங்கே நீங்கள் வந்து செல் பண்ணணும், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து செல் பண்ணணும். ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் போடணும்.
ஸோ இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் போட்டு இந்த இடத்துல செல் பண்ணும்பொழுது உங்களுக்கு இதை தாண்டி போனால் ஸ்டாப் லாஸ் ஆயிரும். இது கீழே வந்து போக போக டவுன் ட்ரெண்ட் போக போக உங்களுக்கு வந்து எந்த இங்கே வந்து பை பண்ணாலும் சரி லாபம் தான், இந்த இடத்துல பை பண்ணாலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லாபம் தான். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு bearish belt hold candlestick pattern பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் வந்து நிறைய டைம் இது வந்து இந்த மாதிரி உருவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்து வந்து ஸ்டாப் லாஸ் போட்டு நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து bullish belt hold candlestick pattern அப்படிங்கிறது. இது எப்படி உருவாகும் அப்படின்னா, ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டோட்டலாக டவுன் ட்ரெண்டில் இருக்கும் பொழுது, அதாவது வந்து ஒரு சார்ட்டில் பார்க்கும்போது டோட்டலாக டவுனில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு கேண்டில் உருவாகிருக்கணும், அதாவது வந்து புல்லிஸ் கேண்டில். இது எப்படி இருக்கணும் அப்படின்னா, இதுக்கு அந்த ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பியரிஸ் பெல்ட் ஹோல்டு கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். என்ன அப்படின்னா லோயர் சைடை வந்து சுத்தமாக இருக்கவே இருக்கக்கூடாது, அப்பர் சைடை வந்து சின்னதாக வந்து இருக்கணும், ரியல் பாடி நல்லா லென்த்தியாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து உருவாகினால் டவுன் ட்ரெண்டில் இந்த மாதிரி உருவானால் அது வந்து bullish belt hold candlestick pattern அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கிற சார்ட்டில் bullish belt hold candlestick pattern உருவானா அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டவுன் ட்ரெண்டில் வந்து ட்ரெண்டு சேஞ்ச் ஆகி திரும்ப அப் ட்ரெண்டுக்கு வந்து மாறும் அப்படிங்கிறத வந்து இது வந்து குறிக்கும். சரி, நம்ம ஒரு சார்ட்டில் வந்து எடுத்துக்காட்டில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள், டோட்டலாக பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டில் தான் இது வரைக்கும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், bullish belt hold candlestick pattern இந்த இடத்துல உருவாகி பாருங்கள். நல்லா லென்த்தியான ஒரு ரியல் பாடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து ஒரு அப்பர் ஷேடோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டோட்டலாக வந்து திரும்ப வந்து டோட்டலாக அப் ட்ரெண்டில் போயிருக்கு. ஸோ இது மாதிரி நீங்களும் சரி இன்ட்ராடே பண்ணாலும் சரி, short term trading எடுத்து பண்ணாலும் சரி, இந்த மாதிரி கேண்டல்ஸ்டிக்கையும் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. லாங் டேர்மில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வந்து உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். பட் short term trading ஒரு வீக்லி ட்ரேடிங்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து கம்பல்சரி இந்த கேண்டிலை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் Subscribe பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.